வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறது, ஆனால் தானே அப்படி நடந்து கொள்வது அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறதுனா தமிழ்நாட்டில் மலை மட்டும்தான். சரி, அவர் என்னங்க பிரச்சனை அப்படின்னா, திமுக வந்து திமுகவுடைய குடும்பம் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. திமுக வந்து ஒரு கம்பெனி, அதாவது லேண்டெல்லாம் வாங்கி நிறையா குவிக்கிறாங்க. அந்த லேண்டு அந்த நிறுவனத்துக்கு மேலே நிறையா ரெய்டெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அங்கே என்ன பேச்சுன்னே தெரில. திமுகவுக்கு வேண்டியப்பட்ட நிறுவனம்லாம் பெருசாக பேசினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா annamalaiக்கு வேண்டியப்பட்ட ஒரு நிறுவனம் பெருமளவுக்கான சொத்துக்களை இன்னைக்கு கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் வாங்கியிருக்காங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி annamalai ஒன்றும் இல்லை, அவர் என்னுடைய உறவினர் தான், பட் நான் வந்து உறவு வேற, எங்கள் நட்பு வேற, செந்தில் பாலாஜி எனக்கு உறவினர் தான், ஜோதிமணி எனக்கு உறவினர் தான் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னார். எப்பயுமே அவர் எங்களுக்கு உறவினர்லாம் சொல்ல மாட்டார். திடீர்னு அந்த நிதி நிறுவன அதிபர் வீட்டில் ரெய்டு நடக்குது, 200 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. அதில் ஏன் இவர் வாலண்டியராக போய் annamalai சொல்கிறாரு? அப்போ வந்து annamalai ரொம்ப நேர்மையானவருங்க, கரெக்டாக சொல்லிடுறாரு அப்படின்னா மக்கள் அதை ஏம்பா ஏங்க நீங்கள் வேறங்க, annamalai தான் முன்னுக்கு பின் முரணாக பேசுவார். பல அவருடைய வரலாறே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தானே, எதையும் கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசுவது தான் அவருடைய இயல்பே. அப்படிப்பட்ட சூழ்நிலை முதல்ல பிஜேபியிலேருந்து எப்படிங்க உண்மையை பேசுவாங்க அப்படின்னு குரல்கள் எழத்தான் செய்யுது. ஏற்கனவே நடைபயணம் போகிறோன்னு சொல்லிட்டு அவருடைய விழுதுகள் நிறையா சுருட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா கோல்டில் அது ஒரு பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து ஒன்று மட்டும்தான் சொல்லுவோம், annamalai அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஊழலோ லஞ்சமோ பண்ணுவார் நம்ம நினைக்கல. முதல்ல நான் நினைக்கல, வர நிறைய தகவல்கள் வரலாம். நான் ஸ்டேஜ் அவர் பேசுவார், அது பண்ணுவார், ஒழிய சொத்தெல்லாம் வாங்கி அப்படி குவிப்பார் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா இல்லைங்க அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இப்போ திமுகவை ஒரு நாளிதழ் கிழிச்சு தொங்க விடுதோ அதே நாளிதழ் தான் இவரை பற்றியும் பேசியிருக்காங்க. அதனால தான் அது கொஞ்சம் கவனம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பேசப்படுது. மலைக்க வைக்கும் மலை, என்னடா அது டைட்டிலே சூப்பராகுதே, மலைக்க வைக்கும் மலை. அப்படி மலை என்ன பண்ணாரு, மலை என்ன பண்ணலான்னு கேளுங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்குது. ஓ, அப்போ திமுகவே பரவாயில்ல போலுக்குதே, இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குதே. அப்போ ஐடியிலேருந்து வந்து ரெய்டு பண்ணால் அந்த ரெய்டு மூவே ஆகாது. ஏன்னா யார் இருக்கா, ஒரு பக்கம் ஜோப்பில் amitsha, இன்னொரு பக்கம் ஜோப்பில் வந்து modi. சரிங்க, ரைட்டுங்க. இது என்ன திமுக எப்படி சும்மா விட்டுச்சுன்னா, திமுக சும்மா விடலைங்க, உள்ளே இருக்க அக்காக்களே போட்டு கொடுத்துட்டாங்க. அக்கானா தமிழ்நாட்டில் தெரியும், யாருன்னு தெரியும், ஒரு 10 பேர் தான் மொத்தமே கட்சியே அதில். அப்படிங்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நிறைய பேர் இப்போ திமுகவில் ஒரு ஆளை பேர் சொல்லி கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அதிமுகவில் கஷ்டம். ஆனால் 10 பேர் இருக்க கட்சியில் சொல்லிடலாம், அக்கானா இவங்க தாங்க, ஈஸியாக முடிச்சிடலாம். போட்டு கொடுத்ததே அவங்களா. சரி, என்னதான் உட்கட்சி பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. annamalaiக்கு ஒரு கோஷ்டி, vanathi srinivasan அவங்க ஒரு கோஷ்டி. ஆனால் இதில் பெரிய கோஷ்டி annamalai தான். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு 7 பேர் இருக்காங்க. vanathi அவர்களுக்கு ஒரு 4 பேர், tamilisaiக்கு ஒரு 2 பேர், எச் ராஜாவுக்கு அவர் வந்து ஏன்னா கூட இருந்தால் காசு கொடுக்க மாட்டார் பொழுது, அதனால அவரே ஒரு பீரங்கி தான், பெரிய பீரங்கி தான். பொன் ராதாகிருஷ்ணன் இந்த பிரச்சனைலாம் வேணாம், வயசாயிடுச்சுன்னு ஒரு ஒதுங்கிட்டாரு. அப்புறம் வேற யார் இருக்கா? வேற யாரும் இல்லைங்க, வேற அவ்வளோதான், கட்சியே அவ்வளோதான், மொத்தமே கட்சி இவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் விழுதுகள்லாம் இருக்காங்க. அவன் எப்படின்னா annamalai வந்து சாட்டையால் அடிக்கும்போது பின்னால் ஒரு 4 பேர் நின்றுருந்தாங்க பாருங்க. அது ரொம்ப அவங்க முகத்தெல்லாம் பாருங்க. ஒரு மாநில தலைவர் சாட்டையால் அடிக்கிறாரு, என்னங்க அது பின்னால் ஒரு நாலே நாலு பேர் தான் நிற்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் யாரையும் வற்புறுத்தி கூப்பிட மாட்டோம். நம்ம காலையிலேயே சொன்னோம், அவர் சாட்டையால் அடிச்சதுக்கப்புறம் மக்கள்லாம் அழுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2-3 பேர் அழுவாங்க. நம்ம அது இன்னும் சரியாக பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி பண்ண கூட்டு வந்திருக்காங்க, பர்ஃபார்மன்ஸே சரியில்லை. ஏன்னா ஒட்டுமொத்த பெண்களும் அழணும், அதானேங்க இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். நம்ம ஹேஷ்டேக்லாம் நல்லா போடலாம், ஜஸ்டிஸ் ஃபார் annamalai. ஏன்னா அவர் உடம்புல காயம் பட்டுருச்சு, ஜஸ்டிஸ் ஃபார் annamalaiன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா பிஜேபிக்கு வேற என்ன தெரியும். ஆனால் ஒன்றுமே நடக்காதது. இப்போ modi வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது பிஜேபி கட்சிகளை கைத்தட்டல இல்லை, அந்த அளவுக்கு போயிடுச்சா? அப்படி போயிட்டு இருக்கும்போது இது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, மான்செஸ்டர் நகரத்தில் என்ன நடப்பது என்ன? சரி, கோயம்புத்தூரில் ரைட்டு, அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஒரு பெரிய மருத்துவமனை. என்னங்க சிட்டியில் மருத்துவமனை யார் கட்டுறான்னா ஒருத்தர் கட்டிட்டு இருக்காரு, அவருக்கு பிஜேபி புள்ளியோடைய ஆசீர்வாதத்தோட தான் கட்டிட்டு இருக்காரு. ஒரு காலத்தில் திமுக காரங்க கட்டுவாங்க, அதிமுக காரங்க கட்டுவாங்க, ஊழல், அதிமுக திராவிட கட்சிகள் ஊழல். அதே பரவாயில்ல உங்களுக்கு, போகிற போக்கு பார்த்தா ஆட்சியிலே இல்லாமல் எவ்வளோவா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சியில் இருந்தால் முழுக்க தமிழ்நாட்டே சுருட்டிடுவாங்க போல அப்படின்னு என்ன தோணுது இந்த கட்டுரை. என்ன நடந்தது? ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இன்னொன்று முதல்ல சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம திமுகவை மட்டும் டேமேஜ் பண்ண முடியாது, எந்த கட்சி எந்த பிரச்சனை இருந்தாலும் டேமேஜ் பண்ணியே ஆகணும். அது vijay கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதான் தொடர்ந்து நம்ம சொல்லுவோம். அவர் அந்த அதானி விஷயமாகட்டும் அம்பேத்கர் விஷயமாகட்டும் எதுக்கும் குரல் கொடுக்கல, இதே மாதிரி இருந்தால் கஷ்டம் நம்மளும் சொன்னோம். அதிமுக edapadi Palaniswami பிஜேபிகிட்ட இன்னும் பயந்துட்டு இருந்தாருன்னா அவர் கட்சியும் வேலைக்கு ஆகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி திமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பல்கலைக்கழகமான இப்படியே போச்சுன்னா பேர் கெட்டு போயிருங்கன்னு சொன்னோம். கூட்டணி பலத்தில் ஓடிட்டு இருக்கணும். பிஜேபிக்கு ஆளே இல்லை, அதனால பற்றி நம்ம பேச வேணாம். இப்போ இந்த விஷயம் என்ன? இந்த விஷயம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து திண்டுக்கல்ல ஒரு ரெய்டு நடந்தது உங்களுக்கு தெரியும். 200 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. 200 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு பண்ணது யார் அப்படின்னு எல்லாரும் அப்படியே பேசிட்டு இருக்கும்போது annamalaiயே வாலண்டியராக வந்து இல்லைங்க அவர் நம்மளுடைய சொந்தக்காரர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிமணி அக்கா இருக்காங்களா, அவங்களும் என் சொந்தக்காரங்க தான். பாருங்க செந்தில் பாலாஜி பாருங்க, அவரும் எங்கள் சொந்தக்காரர் தான். ஏன் சொல்றாருன்னா செந்தில் பாலாஜி மேலே இடி வரும்போது இவர் நெருப்பு மாதிரி இருந்தார். ஏன்னா annamalaiக்கு ஊழல்னாவே பிடிக்காது. அதையும் தாண்டி annamalai விட்டுருங்க, modiக்கு பிடிக்காது. modi ஒரு கடவுள், அவருடைய பூசாரியாக இருப்பார் யாரு, நம்ம amitsha. இவங்களுக்கெல்லாம் ஊழல்னா பிடிக்காது, பிஜேபி கட்சிக்கே ஊழல்னா பிடிக்காது. அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து annamalai எப்படி இருப்பார்? செந்தில் பாலாஜி மேலே நடவடிக்கை எடுக்க சொன்னதே நான் தான். ஏன்னா ஊழல்னா எனக்கு பிடிக்காது, அவர் எனக்கு உறவினர் தான், அதனால் நான் அவரை நடவடிக்கைலாம் எடுத்தாலும் நான் கம்முன்னு இருப்பேன். அதேமாதிரி இவர் வந்து உறவினர் தான், பட் நான் எதுவும் தலையிட மாட்டேங்க. நான் ஒவ்வொரு தடவையும் இடிக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னா அப்படிலாம் கேட்டார். எதுக்கு வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறுறாருன்னு நமக்கு புரியல. எதுக்கு இவர் பேசுகிறாரு, ஏன் இது என்ன, அது 10ஓட 11 முடிச்சுட்டு போக வேண்டியது என்ன, இதுக்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு? அப்போ அந்த பத்திரிகையில் என்ன எழுதுறாங்க, இல்லைங்க எப்பயுமே தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம், ஒற்றை எழுத்து பேர் கொண்ட நிறுவனம், நம்மள அப்படியே சொல்லுவோம், ஒற்றை எழுத்து பேர் கொண்ட நிறுவனம் தமிழ்நாடு முழுக்க வந்து ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கிறாங்க, அது திமுகவுக்கு வேண்டியப்பட்டதுன்னு ஐயா annamalai நிறைய பேர் சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி இடி ரெய்டு பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரில. அவ்வளோதான். ஒரு இடத்துக்கு போய் ரெய்டு பண்ணுறீங்க, நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ திமுகவுக்கு வேண்டியப்பட்டது, அப்போ நீங்கள் சொன்னது பொய் ஒன்று. அப்படி திமுகவுக்கு வேண்டியப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சால் ஏன் நீங்கள் இன்னும் உள்ளே பூந்து முறைகேடை வெளிச்சத்துக்கு கொண்டு வரல? சும்மா திமுக பயிற்சி 1, திமுக பயிற்சி 2, இதையே பேசிகிட்டு இருந்தால் மக்கள் ரைட்டுங்க 3 4 விட்டுக்கிட்டே இருப்பானே, இது விட்டு எதுக்காக விட்டுறாரு? ஆளுநர்கிட்ட மனு கொடுக்குற மாதிரி தான். ஆளுநர்கிட்ட மனு கொடுத்து ஏதாவது ஆக போதா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஆளுநர்கிட்ட மனு, நம்ம vijay மனு கொடுக்கும்போது சொன்னோம், எதுக்கு மனு? ஆளுநர்கிட்ட மனு கொடுக்குறது ஏதாவது யூஸ் இருக்குங்களா? அப்புறம் ஏன் vijay போய் கொடுக்குறாரு? இல்லைங்க, ஏற்கனவே வந்து stalin ஏற்கனவே கொடுத்துருக்காரு, நம்ம இவர் நம்ம edapadi Palaniswami கொடுத்துருக்காரு, annamalaiயும் கொடுப்பாரு, நம்மளும் கொடுப்போம். 10ஓட 11 இருக்கக்கூடாதுல்ல. இது என்ன இது முறை நமக்கு புரியல. அப்போ என்ன சிக்கலாவது? அந்த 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 நிறுவனம் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் பெரிய ஒரு ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரியல் எஸ்டேட் பில்டிங்காக கட்டுறாங்க. என்னங்க திடீர்னு இவ்வளோ பில்டிங்காக கட்டுறாங்க? அதுவும் திமுக ஆட்சியில் இருக்கும்போது அவர்களுக்கு வேண்டிப்பட்ட நிறுவனம் தானே கட்டணும், இல்லை அவங்க அமைச்சருக்கு வேண்டிப்பட்ட நிறுவனம் கட்டலாம். யார் இந்த அளவுக்கு கட்டுறான்னா, இல்லைங்க அவருக்கு வேண்டிப்பட்டவங்க. சரி ரைட்டுப்பா, அவருக்கு வேண்டிப்பட்டவங்க, அவர் அவரே வாயில ஒத்துக்கிட்டாரு, அவருக்கு வேண்டிப்பட்டவங்க அவங்க தான் கட்டிட்டு இருக்காங்க. சரிப்பா, அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லைங்க, மருத்துவமனை ஒன்று கட்ட போகிறாங்க. ஏன்பா? ஆமாம் சார், மருத்துவமனை, கல்வி நிலையம், ரியல் எஸ்டேட் மூணையும், அந்த கட்டுமானம், இது மூணையும் பண்ணுறாங்க. பின்னால் இவருடைய ஆதரவு இருக்குது. ஓ, அப்போ வந்து அண்ணா இவர் மலையோடைய விழுது வந்து நம்ம இதில் போய் பண்ணார்ல, ஒரு திருச்சியில் போய் ஒரு பிரச்சனை பண்ணி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு வந்து 1 மணிக்கு வந்து எனக்கு குடிக்க இது தரலன்னு சொல்லிட்டு அது பெரிய சண்டையாக போய் அதுக்கப்புறம் annamalaiக்கே அவங்க ஃபோன் பண்ணி என்னங்க இந்த மாதிரி ரகலை பண்ணுறாங்கன்னு, இல்லை முதல்ல அவர் தூக்கி உள்ளே வைங்கன்னு சொன்னதே annamalai தானா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஆளே இல்லை. இந்த விதத்தில் annamalaiக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தப்பு பண்ணுறாரு, உங்களுக்கு வேண்டிப்பட்டவர் மிரட்டுறாருன்னா இல்லை இல்லை அவரை வெளியிடுங்கன்னு annamalai சொல்லல. annamalai பற்றி நல்லது நம்ம சொல்லணும், அவரை தூக்கி நீங்கள் ரிமாண்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கும் சொல்கிறோம், இப்போவும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பத்திரிகையில் பல சம்பவங்கள் போட்டிருக்காங்க. இல்லை அந்த மாதிரி வந்து ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க, மேலிடத்தின் ஆசி இல்லாமல் பண்ண, நம்மளுக்கும் தெரியும் மேலிடத்தின் ஆசி இல்லாமலாம் நீங்கள் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஆசி இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் கட்டுரையில் சொல்கிறது பிஜேபிக்காரங்க தான், பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியை உடைக்க வேண்டிப்பட்டவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம இந்த இன்னொரு வார்த்தைக்கு சொல்லுவோம். இப்போ நடைப்பயணமாகட்டும், மரக்கன்று, நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா annamalai வந்து வேண்டிப்பட்டவங்க பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொன்னோம், நமக்கு தெரிஞ்சு annamalai ஸ்ட்ரெயிட்டாக பணம் வாங்குவார், ஏமாற்றுவார் நம்ம நினைக்கல. பேசுவார், அதெல்லாம் மாற்று கருத்துல, பட் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். ஆமாம், வரலாறை மாற்றி பேசுவது அது பிஜேபிக்கு இயற்கை, வரலாறை மாற்றி அப்படிலாம் பண்ணுவார். இப்போ கூட இந்த விஷயம் வருது, நம்ம நம்பலை, ஆனாலும் பத்திரிகையில் போட்டு இது ஒரு பரபரப்பான செய்தியாக தான் போட்டு கொடுது. ஆனால் ஒரு விஷயம்தான், ஏதோ ஒரு மேலிடத்து துணை இல்லாமல் இந்த அளவுக்கு அது பண்ண முடியாது. அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ அந்த மேலிடம் யாருன்னா அரசியல் புரசலாக சொல்கிறாங்க இல்லைங்க, பிஜேபிக்கு வேண்டியப்பட்டவங்கன்ட்டு. தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நாங்கள் இந்தியாவில் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்து எல்லாம் நடுரோட்டுக்கு வந்துட்டோம். தமிழ்நாட்டில் நல்ல வேளை நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரல, ஏதோ ஒழுங்காக போயிட்டு இருக்குது, கெடுத்து விட்டுறாதீங்க. தமிழக மக்கள் இருந்தாலும் பிஜேபி ஏற்றுக்க மாட்டாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.